வியாபாரங்கிறது வந்து ஒரு விதமான கணிப்பாக வியாபாரம் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா, நானும் வியாபாரி தான். நானும் சென்னையில் வியாபாரம் பண்ணிக்கிறேன், இங்கேயும் வியாபாரம் பண்ணுவேன். அஞ்சு ரூபா கம்மல், பத்து ரூபா கம்மல், அஞ்சு ரூபா கிளிப்பு, பத்து ரூபா கிளிப்பு, இன்னும் பல கிளிப்புகள், பல இதெல்லாம் குஷி பின்னு பத்து ரூபா விற்கிறேன். அதெல்லாம் விற்று அதை வந்துட்டு எப்படின்னா, கஸ்டமரை நம்ம பிடிச்சி வச்சுக்கணும். கஸ்டமர் நம்ம கையில் இருக்கிறதுக்கு உண்டான விஷயம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அதை விட்டுட்டு நல்லா லாபம் கிடைக்குது, நல்லா லாபம் கிடைக்குது, நல்லா பண்ணலாம், நல்லா லாபம் கிடைக்குதுன்ட்டு ஒரே மட்டும் பண்ணக்கூடாது. நம்ம வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மூணு வாட்டர் பாட்டில் நூறுரூவா விற்றேன். ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு நாலு ரூபா கிடைக்கும், மூணு வாட்டர் பாட்டிலுக்கு பன்னெண்டு ரூபா கிடைக்கும். நான் ஒரு நாளைக்கு இல்லை ஒரு மணி நேரத்துக்கு நூறு பீஸ் விற்பேன். ஒரு மணி நேரத்துக்கு நூறு பீஸ்க்கு எவ்வளோ? நானூறுரூவாயாச்சு. அதே கடைக்காரர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் வந்து ஐம்பது ரூபா விற்கிற வாட்டர் பாட்டில் அது நாற்பது ரூபாய்க்கு இங்கே கூட விற்க மாட்டாங்க, கஷ்டம். அது ஹோல்சேல் கடை சொல்லிட்டு நாற்பது ரூபாய்க்கு விற்பாங்க, மலிவு கடையை சொல்லிட்டு அதை கடையில் வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு விற்றுக்கிறது. இப்படி விற்றுட்டே இருந்தோம்னா எப்படி ஒரு பொருளாகட்டும், ஒரு நான் சென்னையில் விற்றுட்டு இருந்தேன், இங்கேயுமே அதே ரேட்டு தான் விற்றேன். மூணு பீஸ் நூறுரூவாங்கிறது கொஞ்சம் சென்னை விட இங்கே கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கனால முப்பத்தஞ்சு ரூபா விற்றேன். சரிங்களா? அங்கே கொஞ்சம் நிறைய ஓடு, நிறையா கம்பெனிகள் நிறையா வரதுனால அங்கே ஹோல்சேலில் கம்மி. கோயம்புத்தூரில் கொஞ்சம் ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா கூட இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி விலைக்கு நானும் ஒரு அஞ்சு ரூபா வச்சு விற்றுக்கிறது. இப்படித்தான் நான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஃபிக்ஸ்டு ரேட்டு தான், நான் நல்லா அதிகமாக வச்சு விற்கவே மாட்டேன். இப்போ வரைக்குமே அப்படித்தான். என்கிட்ட எல்லாம் பேரமெல்லாம் பேச மாட்டாங்க. ஒவ்வொரு கடைக்காரரும் அதை பிளான் பண்ணால் சக்ஸஸ் ஆகலாம். வாடகை கொடுக்கணும். நீங்கள் ஒரு நாளைக்கு நூறு பீஸு ஒரு மணி நேரத்தில் விற்பீங்க, நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்தா நூறு பீஸ் விற்க முடியல. ஏதோ என்ன ஐட்டம், வீட்டு ஐட்டமாகட்டும், ஒரு ஒரு வீட்டு பொருட்களாகட்டும், கட்டட பொருட்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் விற்க முடியாது, நாங்கள் அதை பண்ண முடியாது, உங்களால் அளவுக்கு பண்ண முடியாது, அங்கே கூட்டம் அதிகம், ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் கூட சம்பாதிச்சிடலாம், இங்கே வந்து சம்பாதிக்க முடியாது, நிறைய சொல்லுவாங்க. நான் என்ன பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சென்னையில் இருக்கும்போது பாரிஸ் கார்னர் நூறுரூவா எடுத்துகிட்டு போவேன், வரும்போது ரெண்டாயிரம் கொண்டு வருவேன். எப்படி என்ன அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் தான். நூறுரூவா எடுத்துகிட்டு போய் எப்படி ரெண்டாயிரம் கொண்டு வர்றது?